அப்ப என்னதான் சொல்ல வரீங்கன்னு கேட்டா ஒரே விஷயம்தாம்மா, பொறுப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. அன்பா பாத்துக்கணுங்கிறது அதை விட மேலோங்கினது. எல்லாரும் அன்பா பாத்துப்பாங்களான்னா தெரியாது. நம்ம அம்மா நம்ம அப்பா நமக்கு எல்லாம் செஞ்ச அப்பா அம்மா அப்படின்ற எண்ணத்துல எல்லாருமே அன்பா பாத்துப்பாங்களா? சரி, அந்த அன்பு அங்க உங்களுக்கு குறைஞ்சுதான் போகுதா? ஆனா பொறுப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை செஞ்சுதானே ஆகணும். அந்த பொறுப்பு துறப்பு, அந்த பொறுப்புல இருந்து தப்பிச்சு இன்னைக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் தெரியுமா? எவ்வளவு தூரம் தப்பிச்சு எவ்வளவு வேகமா ஓடுறோமோ அதை விட மோசமான ஒரு சிக்கல்ல நாம மாட்டுவோம் நம்ம முதுமையில. நமக்கு அது இப்ப தோன்றதே கிடையாது. நமக்கு பசங்க இருந்து நமக்கு முதுமை வந்து பசங்க பார்க்காம நம்மளை உதாசீனப்படுத்தி இருக்கும் பொழுதே இல்லாத மாதிரி பசங்க நடந்துக்கும் தெரியுமா? அப்ப நினைப்போம், நம்ம அப்ப பண்ண தப்பு தான் இப்ப நமக்கு செய்யுதோன்னு. இந்த கர்மான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது அப்ப நல்லா வேலை செய்யும். அப்ப என்னதான் சொல்ல வரீங்கன்னு கேட்டா ஒரே விஷயம்தாம்மா, பொறுப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. அன்பா பாத்துக்கணுங்கிறது அதை விட மேலோங்கினது. எல்லாரும் அன்பா பாத்துப்பாங்களான்னா தெரியாது. நம்ம அம்மா நம்ம அப்பா நமக்கு எல்லாம் செஞ்ச அப்பா அம்மா அப்படின்ற எண்ணத்துல எல்லாருமே அன்பா பாத்துப்பாங்களா? சரி, அந்த அன்பு அங்க உங்களுக்கு குறைஞ்சுதான் போகுதா? ஆனா பொறுப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை செஞ்சுதானே ஆகணும். அந்த பொறுப்பு துறப்பு, அந்த பொறுப்புல இருந்து தப்பிச்சு இன்னைக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் தெரியுமா? எவ்வளவு தூரம் தப்பிச்சு எவ்வளவு வேகமா ஓடுறோமோ அதை விட மோசமான ஒரு சிக்கல்ல நாம மாட்டுவோம் நம்ம முதுமையில. நமக்கு அது இப்ப தோன்றதே கிடையாது. நமக்கு பசங்க இருந்து நமக்கு முதுமை வந்து பசங்க பார்க்காம நம்மளை உதாசீனப்படுத்தி இருக்கும் பொழுதே இல்லாத மாதிரி பசங்க நடந்துக்கும் தெரியுமா? அப்ப நினைப்போம், நம்ம அப்ப பண்ண தப்பு தான் இப்ப நமக்கு செய்யுதோன்னு. இந்த கர்மான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது அப்ப நல்லா வேலை செய்யும்.